சாமி விலகும் முதல் அறிகுறி அது என்னங்க? சாமி விலகும்னா நம்மளை விட்டு விலகுமா? விலகும்னா நம்ம விட்டு விலகி போயிருதுன்னு இல்லை, நம்ம அருள் இறங்கும்ல, அருள் மாறி நிற்கும்ல. என் மேலே சாமி ஊக்கமாக வருது, ஒரு கணம் அந்த அருளானது என்னை விட்டு விலகுது. அது போன்ற நேரங்களில் எப்படி அறிகுறி தெரியும் அப்படின்னு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இதை சொல்றதுக்கு முன்னாடியே ஒரு உண்மை சம்பவத்தை அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒருத்தருக்கு சாமி பெரிய கருப்பை வர்றாரு. பெரிய கருப்பை வர்றாருன்னா பெரிய கருப்பை எப்பேற்பட்ட தெய்வம்னு எல்லாத்துக்கும் தெரியும். அரசனோட அம்சம், ராஜனோட அம்சம், சந்தன மேனி அழகன். எப்படின்னா பெரிய கருப்பை வர்றாருன்னா இடப்பக்கம் வலப்பக்கம் காவலாளிகள் வந்து ஒரு இங்கிட்ட ஒரு 7 பேர், இங்கிட்ட ஒரு 7 பேர் மாதிரி அரசன் மாதிரி அரசனா இருக்கிற அம்சம் பொருந்தியவர் தான் ஐயா பெரிய கருப்பன். அந்த எல்லையில அந்த பெரிய கருப்பன் வர்றவருக்கு சாமி வந்த உடனே பெரிய கருப்பன் பெரும்பாலும் அருவா மேலே ஏறி நின்று நடக்கிற தெய்வம். எப்படின்னா அருவால நீச்சல் அடிக்கிற தெய்வம். எங்க அருவா அப்படின்னா அது என்னங்க, அது எப்படிங்க ஏறுறது? அருவா வந்து ரொம்ப பதமா இருக்குமே, அவன் காலை காயப்படுத்திருமே அப்படிங்கிறது மனுஷனுக்கு. சாமிக்கு அந்த அருவாங்கிறது பூமத்தை. எப்படி பூமத்தை, அந்த பூவுல ஏறி நிற்கிறது அந்த பூ தான் அந்த அருவா. அப்ப அந்த பெரிய கருப்பை வர்ற சாமியாடிய என்ன பண்ணுவாங்க, பரிபூரணமா பெரிய கருப்பை வந்துட்டாருன்னா சக்குன்னு மேலே ஏறி அருவா மேலே நின்றுவாங்க, நீச்சல் அடிப்பாங்கங்க, அருவாளில் மிதப்பாங்க, அருவாளில் விளாடுவாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு பிடிக்கும், அந்த சாமியாடிக்கு பிடிக்கும், அந்த சாமி விரும்பும். ஆனால் அதே சமயம் அருள் இல்லாதவங்க போய் நம்ம அந்த இதில் அருவா மேலே ஏறணும்னா என்ன ஆகும்னா அந்த அருவா மொழிக்கு வந்துடும். அப்போ பரிபூரணமாக பெரிய கருப்பனோட அருள் அனுகிரகம் யார் பெற்று இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் அப்படி ஏற முடியும், ஏறி அருவா மேலே நிற்க முடியும். அவங்களுக்கு தான் அந்த தெய்வம், அந்த பெரிய கருப்பை வந்து அனுமதி கொடுப்பார், அதை தாங்குற சக்தியை கொடுப்பார், வல்லமையை கொடுப்பார். அதே மாதிரி ஒரு பெரிய கருப்பன் சாமி ஆடி இருக்கார். அப்போ அந்த சாமி ஆடி சாமி வரும்போது அருவாமலை ஏறி நின்றார். நின்ன உடனே அவரை விட்டு அருள் விலகுது, சாமி மாறுது ஒரு கணம். அப்ப என்ன அது எப்படி அவர் காட்டி கொடுக்குது அப்படின்னா, அவருடைய கால் இருக்குல்ல, அந்த அருவாமலை நிற்கிறாரு, நல்லா நல்லா அனுகிரகமா நல்லா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வர, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வர பெரிய கருப்பை நிற்கிறாரு. அப்ப என்ன ஆகுது, அந்த அருள் விலகும் போது, அந்த சாமி மாறும்போது அவருடைய அந்த காலானது கூசுது, ஒரு மாதிரி கூசுது. இப்ப எப்படி சொல்லுவாங்கன்னா, காலில் நம்ம கை வச்சு சுரண்டோம்னா எப்படி ஒரு கூச்சம் நமக்கு உடம்புல தெரியும்ல, அதே மாதிரி கூசுது. கூசுன உடனே சடார்னு அந்த அருவால இருந்து கீழே இறங்கிறார். கீழே இறங்கின உடனே மறுபடியும் ஒரு இடத்துக்கு போறாரு, சாமி பரிபூரணமா வருது. மறுபடியும் அந்த அருவாமலை ஏறி நிற்கிறார். அப்படியே கொஞ்சம் தூரம் போறாரு, ஏறி நிற்கிறார். மறுபடியும் அந்த கால் கூசுது, சடார்னு இறங்கிறார். இதே மாதிரி எல்லாம் வர்ற வரைக்கும் ஒரு 3, 4, 5 இடத்துல செஞ்சுக்கிட்டே வர்றாரு. அப்ப மறுநாள் அவருடைய புள்ள கேட்கிறான், அப்பா நீங்க அருவாள்ல ஏறி வந்தீங்க நான் பார்த்தேன், ஏப்பா அப்பப்ப நீங்க இறங்குனீங்க அப்படின்னு அந்த புள்ள கேட்க அந்த சாமியாடி பதில் சொல்றாரு. எப்படி சொல்றாரு? அதாவதுப்பா, என் மேல நம்ம சாமி பெரிய கருப்பை நிற்கும் போது நான் அருவாள்ல நிற்பேன், நடப்பேன், மிதப்பேன், நீச்சல் அடிப்பேன். அந்த பெரிய கருப்பை என்னை விட்டு ஒரு கணம் குறை என்னை ஒரு விட்டு என்னை விலகும் போது என் உடம்புல காட்டி கொடுத்துரும், என் கால் பாதமானது கூசும், அந்த நேரத்தில் நான் இறங்கிடுவேன். ஏன் நான் இறங்குறேன் அப்படின்னா, அந்த இடத்துல சாமி என்னை விட்டு விலகிருச்சு அப்படின்னா நான் அருவா மேலே நிற்க முடியாதுப்பா, அதனால நான் இறங்கிடுவேன். இதே மாதிரி ஏப்பா இதே மாதிரி 4-5 இடத்துல சொன்னேன் செஞ்சுக்கிட்டே வந்தீங்களேப்பா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாப்பா, 4-5 இடத்துலையும் சாமி என்னை விட்டு ஒரு கணம் விலகி நின்றுச்சு, மாறி நின்றுச்சு, அதனால நான் அருவா விட்டு நான் இறங்கிட்டேன். மறுபடியும் உக்கிரமா பெரிய கருப்பேன் என் மேலே வரும்போது நான் வேகமாக போய் அதில் நான் ஏறி அதில் நான் வந்து விளையாடுவேன் அப்படின்னு பிள்ளைக்கு பதில் கொடுக்குறார். யாரே? அந்த சாமியாடி. இப்ப சாமி விலகும் முதல் அறிகுறி என்ன அவருக்கு? அந்த காலில் ஏற்படுற கூச்சம். அப்ப அந்த கூசுது, அந்த சாமி காட்டி கொடுக்குது, உன்னை விட்டு ஒரு கணம் விலக போறேனப்பா அப்படின்னு சொன்ன உடனே அந்த கருப்பா அந்த சாமியாடியானவர் சடார்னு அதை புரிஞ்சுக்கிட்டு அருவா விட்டு கீழே இறங்கிடுறாரு. எவ்வளவோ பேர் அருவாள்ல நின்று அருள்வாக்கு சொல்லுவாங்க, அருவாள்லையே நடந்து போவாங்க, அருவாள்லையே பிறப்பாங்க. அப்ப அவங்களெல்லாம் முடியுதான்னா முடியுது. அவங்க மேல ஊக்கமா உக்கிரமா சாமி நின்றுச்சு அப்படின்னா, ஒரு கணம் கூட விலகாம நின்றுச்சு அப்படின்னா அருவா பஞ்சு மெத்த. யாருக்கு? பெரிய கருப்பனுக்கு அருவா பஞ்சு மெத்த. அருவா நீச்சல் அடிக்கும் அவருக்கு ஒரு அழகான நீச்சல் குளம். அருவா ஒரு பூ மெத்த, அருவா ஒரு ஆகாய தாமரை, அருவா அவருக்கு ஒரு பறக்கும் விமானம். அதனால பெரிய கருப்பனுக்கு வந்துச்சு. பெரிய கருப்பனுக்கு ரொம்ப விரும்பி ஏற்கிறதுனா அருவா மலை அவர் ஏறி நிக்கணுங்க, ஏறி நிக்கணும். இது எல்லா இடத்துலையும் இல்லை, ஒரு சில இடங்கள்ல தான். எல்லா இடத்துலையும் அருவா மேல ஏறாமலாம் இருக்காங்க பெரிய கருப்பன் ஆடுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு சில எல்லைகள்ல துடிகொண்டு அந்த அருவா மேலே ஏறி நின்றுவார். அப்பதான் பெரிய கருப்பன். சாமிங்கிறது சாதாரண மனுஷனுக்கும் தெய்வத்துக்கு வித்தியாசம் இருக்குல்லங்க. பேசுற தெய்வம் உண்மையான துடிகொண்ட தெய்வம்னா இது போன்ற செயல்பாடுகளை காட்டி கொடுத்துரும்.
அப்ப இந்த இடத்துல அந்த விலகுறதுக்கு அறிகுறி என்ன? அவர் காலு கூசுனது. அதனால அதை இந்த உண்மை நிகழ்வை அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க. இது இல்லாம அருள் மாறுற முதல் அறிகுறி என்ன அப்படி தெரியுமா? இது வந்து பெரிய கருப்பேன். இதே மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு அறிகுறி இருக்கும். ஒரு சில சாமிகள் என்ன ஆகும் அப்படின்னா, நல்லா ஆக்ரோஷமா ஆடிக்கிட்டு இருக்க சாமி சக்குன்னு நின்றுவாங்க. வேகமா, பயங்கர வேகமா இருந்தவங்க அவங்களுடைய வேகம் குறைஞ்சு ஒரு கணத்துல அப்படியே நின்றுவாங்க. உடம்பு ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்கிறது நிப்பாட்டிடும். உடம்பு முறுக்கேறினது நிப்பாட்டிடும். குளவை போட்டது அந்த அந்த உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இருக்கிற அந்த சாமியானது மாறின உடனே அவங்களுக்கு செய்வது தெரியாது, என்ன செய்யறோம்னு தெரியாது, அவங்களே அப்படியே நின்றுவாங்க. அப்ப என்ன அறிகுறிகள்? இது போன்று உடம்பு புல்லரிக்குதா, அது நின்றும். உடம்பு முறுக்கேறுதா, நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறுறது, அந்த கட்டை அது குறையும், இரும்பு மாதிரி இருக்குங்க உடம்பு. அந்த உடம்பானது நம்ம நார்மல் உடம்புக்கு வந்துடும், பழைய மாதிரி வந்துடும் அந்த விலகுனா. அதே சமயம் நல்லா குழவை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, அருள் விலகிடுச்சுன்னா அந்த அம்மாவுக்கு குழவை வராது. நல்லா ஆடி வந்துட்டு இருப்பாங்க, நல்லா அருள் வாக்கு சொல்லி அருள் வாக்கு நல்லா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சாமி விலகுனா அருள் வாக்கு சொல்லாது, நின்றும், யோசிக்கும். அதே மாதிரி இது போன்று ஒவ்வொரு தெய்வங்களுக்கு ஏற்ப அந்த ஒவ்வொரு முதல் சாமி விலகுறதுக்கு அறிகுறி தான் சொல்லிடுவாங்க. சாமி விலகிடுச்சப்பா, ஏய் சாமி மலை ஏறிச்சப்பா, நீ போயிட்டு நாளைக்கு வா. சாமி மலை ஏறிட்டானப்பா, ஏய் கொஞ்சம் பொறு, என் சாமியை வருந்தி நான் அழைக்கிறேன். ஏன் தனக்குள்ள அந்த தெய்வத்தை உணர்ற அந்த சாமியாடிகள் அவங்க தவறாம சாமி முழுக்க முழுக்க நின்னாதான் அந்த சாமி மாதிரி ஆன தோற்றத்தை, அந்த செயல்பாடை அந்த தெய்வம் போல காட்சி அளிப்பாங்கங்க. அதனால இன்னைக்கு சாமி விலகும் முதல் அறிகுறி என்ன அப்படின்னு ஒரு உண்மை நிகழ்வை ஏன் சொல்றேன் அப்படின்னா, பெரிய கருப்பன் போன்ற, அதாவதுங்க அரசனோட ராஜனோட அம்சம் பொருந்திய அந்த பெரிய கருப்பனை கொண்ட சாமியாடிகள் எல்லாம் போற்றப்படக்கூடியவர்கள். அவங்களாம் எப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, அவங்க வரணும்னா சந்தனம் மணக்கணும், சந்தனம் மணக்கணும், சந்தனம் ஜவ்வாது மணக்கணும், அப்படியே இந்த வலப்பக்கமும் இடப்பக்கமும் ராஜ மரியாதை கொடுக்கணும். இதெல்லாம் செஞ்சாதாங்க அந்த சாமியே வரும். அந்த பெரிய கருப்பனே அப்பதான் வருவார். ராஜ மரியாதை கொடுக்கணும் அவருக்கு. ஒரு அரசன் வந்தா எப்படி எழுந்து எல்லாரும் அவருக்கு நாம அப்படியே பணிஞ்சு அவரை வணங்கி நாம மரியாதை கொடுக்குறோமோ அதே மாதிரி அந்த சாமிக்கு கொடுக்க அந்த மக்கள் இருந்தா தான் பெரிய கருப்பன் வருவார், இல்லைன்னா வரமாட்டாரு. மதியாதார் தலைவாசல் மிதியாதேங்கிறது மனுஷனுக்குங்க, தெய்வத்துக்கு எப்படி இருக்கும்? அது பெரிய கருப்பன் போல இருக்கிற பெரும் அம்சம் கொண்ட தெய்வங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட தெய்வத்தை குலதெய்வமா கொண்டவங்கெல்லாம் வரம் பெற்றிருக்கணும். அதனால அந்த தெய்வத்தை முறையா அழைக்கணும், தேவையானதை நிறக்க நிறக்க கொடுக்கணும். உரிமையோட கேட்பாருங்க, எனக்கு மாராட்டு சங்கிலி வேணுமப்பா அப்படின்னு உரிமையோட கேட்பாரு. ஏன் எனக்கு குறையுதுடா, எனக்கு எங்க என் மாராட்டு சங்கிலி எங்கடா அப்படின்னு கேட்பாரு.
உரிமையோட கேட்டு வாங்குற தெய்வம். ஏன் அதனாலதான் சொல்றேன், தெய்வங்களை பொறுத்தளவு எல்லா தெய்வங்களையும் சமமா பார்க்கணும். தெய்வத்துக்கு தேவையானதை நிறக்க கொடுக்கணும், நிறக்க நிறக்க கொடுக்கணும். ஒரு சாமிக்கு ஒன்றை கொடுத்து இன்னொரு சாமிக்கு ஒன்றை கொடுக்காம போயிடக்கூடாது. ஏன்? அந்த தெய்வங்கள் அங்கே விரும்பி ஏற்பது பெரிய பெரிய வைரங்களையும் வைதூரியங்களையும் மாட மாளிகையும் அல்ல. இது போன்று மாராட்டு சங்கிலியையும் சலங்கையும் ஆயுதங்களையும் ஆபரணங்களையும் தழுகைகளையுமே மட்டுமே, செவ்வாது வாசனை திரவியங்களை மட்டுமே, பூக்களையும் மாலைகளையும் விரும்பி ஏற்கிறதா நம்மளுடைய குலதெய்வம். அதை நிறக்க நிறக்க கொடுக்கணும். சாமி வராத தெய்வமும் வரும். மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கணும். குற்றம் குறை இருந்தாலும் மன்னிச்சு இந்த எல்லைகளை வந்து அருளும் ஐயா. உன் வாகனத்தை நீ பூ போல தொட்டு, உன் வாகனத்தை நீ நின்று வானத்துக்கு பூமிக்கு நின்று உன் மக்களுக்கு நீ வாக்க சொல்லப்பா அப்படின்னு அழைக்கணும். அப்பேற்பட்ட அம்சம் பொருந்தி ஐயா பெரிய கருப்பனை கிணத்துல பரிபூரணமா வணங்கி, பெரிய கருப்பனை சுமக்கும் சாமியாடிகளை வணங்கி, இந்த பதிவு சாமி விலகும் முதல் அறிகுறி அப்படின்னு இந்த பெரிய கருப்பனை மையமா வச்சு இந்த ஒரு உண்மை சம்பவத்தை சொல்லவே இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.